ஹாய் வேவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா அம்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க இதில் சுமாராக ஒரு நாற்பது ஏக்கர் வந்து இருக்குது நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய கல் அப்படியே நேர ஒரு பாதை பார்க்கிங்க பார்த்தீங்களா இதை வந்து ஒரு இருபது அடி பாதை வந்து சைடில் ஒன்று போட்டு விட்டுருக்காங்க அடிஷனல் நாற்பது அடி நாற்பது ஏக்கரில் ஒரு இருபது அடி பாதை சைடில் போட்டு விட்டுருக்காங்க மற்றபடி பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க ரோடு ஃப்ரண்டேஜி ஒரு கிணறு இருக்குது தண்ணி இருக்குது வேறு எந்த சர்வீஸும் எதுவுமே இல்லை ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு ரூபா கேட்காங்க ஒரு சென்ட்ரோட வில பன்னிரெண்டாயிரரூவா சைடில் வந்து பாதை வந்து போட்டதற்கான எத காரணம் வந்து கேட்டபோது அது வந்து பொது பாதை அதாவது அதுக்கு அடுத்த நேரத்துக்கும் சேத்தம் போட்டிருக்காங்க என்னென்னா அவங்க நாற்பது ஏக்கரை சப்போஸ் யாராவது இருபது ஏக்கர் பிரித்து கேட்டால் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்குது ஆனாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு வேளை வந்து இருபது ஏக்கர் கேட்டு அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம் சைடில் பாதை எதனால் போட்டிருக்குதுன்னு உள்ளதை கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தையை வச்சு தான் நான் அவங்ககிட்ட பேசுகிறேன் இல்லை நாற்பது ஏக்கரும்னு சேர்த்து தான் கொடுப்போம் அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக நம்ம அவங்ககிட்ட ஒன்றும் பேச முடியாது நாற்பதுன்னு சேர்த்து தான் கொடுப்பாங்க கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான் சொல்லியிருக்காங்க ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு முன்னூறு அடி குறையாம முன்னூறு அடி இருக்கும் ஸ்டார்டிங்கில் வந்து நான் உங்களுக்கு ரோடு முகப்பு காண்பித்தேன் அது பஸ் ரோடு தான் டிரான்ஸ்போர்ட் பஸ் வந்து போகக்கூடிய ரோடு ஃப்ரண்டேஜ் தான் இது மண் வந்து நல்ல சிகப்பு மண் நல்ல செம்மண்ணாக இருக்கிறது விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு மண்ணு தான் பக்கத்திலே மணிமுத்தார்லேருந்து வரக்கூடிய ஒரு கால்வாய் ஒன்று போகிறது பக்கத்தில் நான் அந்த கால்வாய் வந்து வீடியோ எடுக்கலை இந்த லேண்டோட மிக அருகாமையில் அதாவது இந்த லேண்டில் இருந்து ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த கால்வாய் உங்களுக்கு இந்த இடத்த யார் பார்க்க வந்தாலும் இந்த கால்வாய் இங்கேனா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு தரலாம் இந்த கால்வாய் தாண்டி தான் நம்முடைய இடத்துக்கு போகிறோம் இந்த கால்வாய் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர் வேயில் வந்து பானாங்குளத்தில் வந்து கிராஸ் ஆகுது பாருங்க அதே கால்வாய் தான் இங்கே இந்த இடத்துல கிராஸ் ஆகுது பாருங்க ரோடு முகப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் அந்த கிணறு தான் நீங்கள் அந்த உள்ள அப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கிணறு ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் விலையை கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க பனைகள் இருக்கிறது தேங்க்